ஒரு சின்ன சந்தேகம்ண்ணா, இப்போது கூத்தாண்டவருக்கு திருநங்கைகள் தாலி கட்டு அறுக்குறாங்க.
ஆ ம்
நீங்கள் எல்லாம் இளைஞர் வாலிபர் பசங்க, நீங்கள் இது எதுக்கு செய்யுது, எதுக்காக நான் அவங்க செய்கிறீங்க?
ம் இது வந்து மகாபாரதத்தில் வந்து கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடக்கிற போர் இது. பதினெட்டு நாள் போர். இதில் வந்து கௌரவர்கள் தனியாக பாண்டவர்கள் தனியாக இருப்பாங்க. இதில் வந்து எல்லாரையும் வந்து போர் விஷயமா வந்து எல்லாரையும் கேட்பாங்க, எத்தனை நாள் இந்த போரை முடிக்கணும்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கேட்கும்போது ஒரு ஒரு ஆளாக கேட்டோன்னே எத்தனை நாளில் முடிப்பேன், எத்தனை நாளில் முடிப்பேன், எத்தனை நாளில் முடிப்பேன்னு கேட்கும்போது கர்ண அர்ஜுனோட புள்ள இருக்கிற அரவன் கூத்தாண்டவர் அவர் தான். அவர்கிட்ட கேட்கும்போது நான் ஒரு நாளில் போரை முடிச்சிடும்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பயந்துருவாங்க இதில். அப்போ இது என்ன ஒரு இதில் ஒரு என்ன ஒரு ஃபால்ட்டுனா, போரில் வந்து ஒரு நாளில் போர் முடிக்கக்கூடாது, இதான் ரூல்ஸு. இந்த ரூல்ஸுக்கிறப்ப என்ன பண்ணலாம், சாமத்திர ஆ சாமுத்திரிகா லட்சணன்ற ஒரு அம்சங்கள் இருக்கணும்.
சாமுத்திரிகா லட்சணம்.
அது வந்து போரில் வந்து மூணே பேருக்கு மட்டும்தான் இருக்கும். ஒன்று அர்ஜுனருக்கு, ஒன்று பீஷ்மருக்கு, ஒன்று ஒன்று அரவானுக்கு. ஒரு அர்ஜுனரையும் போரில் வந்து பலி கொடுக்க முடியாது. இது வந்து போர் ஆரம்பிக்கிறப்ப யாரும் ஒருத்தர் பலி கொடுக்கணும். பீஷ்மரி பலி கொடுக்க முடியாது. அவர் வந்து கௌரவர்கள் இருக்கிறாரு, இவங்க பாண்டவர்கள் இருக்கிறாரு. இல்லை யார் பலி கொடுக்கலான்னு பார்த்தா கூத்தாண்டவர் தான் பலி கொடுக்குற மாதிரி இருக்கும். அவர் ஒரு நாளே போர் முடிக்கிற அவ்வளோ ஒரு வல்லமைசாலி தானே. அது வந்து யாருன்னா அர்ஜுனருக்கும் நாகக்கண்ணிக்கும் பிறந்த ஒரு கூத்தாண்டவர். அவராக இருக்கிறதுலே பலசாலியால அவர் போரில் அவரை போர் கொடுத்தே ஆகணும், அவர் பலி கொடுத்தே ஆகணும். அவர் அவரை பலி கொடுக்கறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கிருஷ்ணர் வந்து அவர்கிட்ட போய் கேட்பார், இது மாதிரி நம்ம பலி கொடுக்க போகிறோம், நீ இதுக்கு நீ ஒத்துக்கிறியா? நான் ஒத்துக்கிறேன். அவர் வந்து கிருஷ்ணர் வந்து அரவானுக்கு வந்து மாமா, கிருஷ்ணர் வந்து நான் ஒத்துக்கிறேன் மாமா, இது நான் என்ன பண்ணணும், நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னபோது அவர் என்ன பண்ணுவார், உனக்கு என்ன கடைசி ஆசைன்னு கேட்பாங்க. கடைசி ஆசை கேட்கும்போது எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு நூறு கல்யாணம், நூறு பேர் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் பலி கொடுத்தாகணும். அப்படின்னா பண்ணுவார் கிருஷ்ணர் வந்து பெண் வடை அறிஞ்சு அவர் போய் கூத்தாண்டவர் போய் கல்யாணம் பண்ணிக்குவார். காலைல கல்யாணம் பண்ணிக்குவார், சாயந்தரம் பலி கொடுத்துருவாங்க. அதனால தான் இது வந்து அவரோட ஆசைக்காக எல்லோரும் இது பலி தாளை கட்டி அவருக்கு போர் அவருக்கு பலி கொடுத்து லாஸ்ட்டாக இது மாதிரி முடிச்சுக்கிறோம். இது வந்து ஒரு விசேஷமாக நடக்கிறது வந்து எந்த ஊர்லேயும் நடக்கிறது கிடையாது. இது நார்த் இந்தியனில் மத்திய பிரதேசில் ஒரு இடத்துல நடக்குது. அதை விட்டால் விழுப்புரத்தில் நடக்குது, விழுப்புரமும் அப்புறம் கடலூரில் சிதம்பரத்தில் நடக்குது. இது மட்டும்தான். கோவாக்கத்துக்கு அப்புறம் ஃபேமஸான ஒரு எதுன்னு கேட்டால் அது கிளியனூர் தான். அதனால் இது பயங்கரம். ஆயிரம் ஆயிரம் பேர் தாலி கட்டி அறுக்கிறார். அவரோட ஆசை அது. அவர் ஆசையை கிருஷ்ணர் வந்து நிறைவேற்றி வைக்கிறார் பெண் வேடமாக போய். அதனால் நாங்கள் எல்லாரும் அது மாதிரி அவர் ஆசையை நிறைவேற்றி வைக்கிறோம், ஆண்டவரை கும்பிட்டுக்கிறோம். ஆமாம், வாங்கடா எல்லாரும் அரவாணி மேலே போட்டுக்குவோம்.
என்னுடைய இன்ஸ்டா வீடியோ பார்த்து இவங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதனால் என்னை பிரியாணி செய்ய தரியான்னு கேட்டிருந்தாங்க. நான் செஞ்சு தரேன்னு சொல்லி இவங்க கிட்ட வந்து முப்பத்தஞ்சு கிலோ ஒரே வட்டாவில் தம் பிரியாணி, இருபத்தஞ்சி கிலோ ஒரு வட்டாவில் வடி பிரியாணி சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்தேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ உதிரியாக தம் பிரியாணி வடி பிரியாணி உடைச்சி காமிக்கிறேன்னு சொல்லி. இந்த ஊரில் எல்லா வாலிப பசங்களும் இளைஞர்களும் இந்த கூத்தாண்டவர் கோவில் சாமிக்காக தாலி கட்டி அறுக்கிறாங்க. வருடம் வருடம் இந்த திருவிழா மிக பெரிய அளவில் நடக்குமா. இங்கே எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த ஊருக்கே சாப்பாடு போடுறாங்க ஸ்பாட் பாய்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த குரூப்பு நண்பர்கள்.
நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கா?
இந்த கூத்தாண்டவர் சாமிக்கு தான் படையில போட்டு லட்சக்கணக்கான மாலைகளை செலுத்துவாங்களாம். அதிலும் பெரிய மாலை ஒரு கிரேனை வச்சு போட்டாங்க. பார்க்கவே வியப்பாக இருந்துச்சு.
ப்ரோ சாப்பாடு நல்லா இருக்கா ப்ரோ? நல்லா இருக்குண்ணே. சாப்பாடு நல்லா இருக்கா ப்ரோ? கறி உடைங்க.
என்னை பார்த்து சாப்பாடு நல்லா இருக்குது சூப்பர் சொல்கிற இந்த நண்பர் தான் என்னோடய தீவிரமான ஃபாலோவர்ஸ். இவர் தான் இந்த நண்பர்களுக்கு சொல்லி என்னை வரவழைத்தார். நண்பர்களே, உங்களுக்காக இந்த குட்டி பிரியாணி ஸ்டோர் எப்பவும் காத்து கொண்டிருக்கும். வடி பிரியாணி மாதிரியே தம் பிரியாணியும் பாஸ்மதி அரிசியில் உதிரி உதிரியாக செய்யலாம். முழு வீடியோ விரைவில் வரும். நாங்களும் அந்த பிளேட்டில் வாங்கி சாப்பிட்டோம். அந்த அனுபவம் நல்லா இருந்துச்சு. பிரியாணியும் சூப்பராக இருந்துச்சு.